விருச்சிக ராசி விருச்சிக லக்ன பெண்களுக்கு இந்த வருடம் எப்படி எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் கவனமாக கடந்துட்டாங்கன்னா என்னுடைய விருச்சிக ராசி பெண்கள் வந்து குடும்பத்துக்காகவே அப்படியே மெழுகாக உருகக்கூடியவர்கள். ஏன்னா திருமண வாழ்க்கை இவங்களுக்கு வந்து சோபிக்காது. ஏன்னா அதனுடைய விதியே அதுதான். இந்த நம்மளுக்கு ஒரு ஜூன் ஆறுலேருந்து ஒரு செப்டம்பர் பதிமூணு வரைக்கும் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்ட்ரகிளாக ஒரு ரெண்டு மூணு தடவை ஒரு உழைப்பை போட்டு ஏற்கனவே நமக்கு நெருக்கடின்னு சொல்லியிருக்கோம். சனி ஐந்தில் இருக்காரு. இப்போ நிறைய வந்து நம்மளுக்கு ஒரு சித்திரை தெளிவு இருக்காது, வந்து நம்மளை அப்படியே வந்து அண்டாமல் இருக்குமா. அப்போ விருச்சிக ராசிக்கார பெண்கள் நமக்கு நிறைய ஒவ்வொரு நேரமும் வந்து நம்மளுக்கு பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் Adithiya Swarnalakshmi ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. மங்கையராய் பிறப்பதற்கு மாதமும் செய்திட வேண்டும் அம்மா. ஆமா, மங்கையராய் பிறப்பதற்கு நம்ம ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கிறோம். எந்த ஜென்மத்தில் பண்ணிய புண்ணியம் அப்படின்னு வந்து நமக்கே அது ஆச்சரியமா இருக்கும். இந்த வருடம் விசுவாவசு வருடம் பெண்களுக்கான அதிரடியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் தரக்கூடிய அற்புதமான வருடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடத்துல நம்ம என்ன மாதிரியான செயல்பாடுகளை செய்து நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய பூமை வந்து ஏற்படுத்தி கொள்ளலாம். அதே போல எந்தெந்த இடங்கள்ல வந்து கவனமாக இருந்து ஒவ்வொரு நாளும் எப்படி வந்து வெற்றிக்கான திருநாளாக மாற்றிக்கொள்ளலாம் என்பதை இந்த பதிவில் வந்து காணவிருக்கிறோம். பதிவை வந்து முழுமையாக கேளுங்க. இதில் வந்து எளிமையான வழிபாடுகள் தான். அதே போல சாத்வீக பரிகாரங்கள் இதையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளலாம். விருச்சிக ராசி விருச்சிக லக்ன பெண்களுக்கு இந்த வருடம் எப்படி எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் கவனமாக கடந்துட்டாங்கன்னா என்னுடைய விருச்சிக ராசி பெண்கள் வந்து சாதனை படைக்கக்கூடியவர்கள். விருச்சகம் வாழ்க்கையின் மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்லுவோம் இல்லையா? ஏன்னா ஒரிஜினல் கால சக்கரத்தின் எட்டு இவங்க வந்து ஒரு பெரிய பற்று வச்சுருப்பாங்க. தேள் வந்து பிரசவிக்கும் பொழுது தன்னை தியாகம் செய்யுமா, என் தியாகத்திற்கே பேர் போனவர்கள் என் விருச்சிக ராசி மங்கையர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த டைட்டிலில் சொன்னோம் பார்த்தீங்களா, மங்கையராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. இது விருச்சிகத்துக்கு ரொம்ப பொருந்தும். இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஒன்னொன்னும் வந்து இந்த அனுஷமும் இந்த கேட்டையும் விசாகமாக இருந்தால் கூட சொல்லலாம். அப்படியே அந்த குடும்பத்துக்காகவே அப்படியே மெழுகாக உருகக்கூடியவர்கள். ஏன்னா திருமண வாழ்க்கை இவங்களுக்கு வந்து சோபிக்காது. ஏன்னா அதனுடைய விதியே அதுதான். திருமணம் பண்ண உடனேயே இவங்களுக்கு ஒரு கடன் பிரச்சனையோ இல்லை ஒரு மருத்துவ பிரச்சனையோ இல்லை வந்து ஒரு உடல் உபாதைகள் இதெல்லாம் வந்து ரொம்ப பிரச்சனையாக அவங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஏற்கனவே வந்து சின்ன வயசுலேருந்தே சந்திரன் வேற நீச்சம் இல்லையா, அவங்க எதிர்பார்த்ததும் வந்து நடக்காது. வாழ்க்கையில நாங்கள் காணாமல் போயிட்டோம் அப்படின்னு ஒரு சூழல் ஏற்படும் பொழுது மீண்டும் நான் வந்துட்டேன் திரும்ப வந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். என்னைக்கு அவங்க இறங்கி அந்த மர்மம் சொல்லுவோம் இல்லையா, ஒன்றுமே புலப்படலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடம்தான் விருச்சகம். மார்ச்சுவாரி, பிணக்கிடங்கு, அதே போல் நம்மளுக்கு புதை புதைக்குழி, அதெல்லாம் அந்த விருச்சகம். ஏன்னா ஆள் கிணறுன்னு சொல்லுவோம், அந்த ஆள் கிணத்தடியும் அதான். கேட்டை என்ற ஒரு நட்சத்திரம் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இந்திரனுடைய வஜ்ராயுதமும் ஐராவத யானையும் அவ்வளோ ஒரு சிறப்பு கொண்டாலும் அதனுடைய இது வந்து அது தெரியாது. இந்த காலகட்டம் அஷ்டம சனி போகி இப்போ அஷ்டம ராகு வருது. நிறைய வந்து குடும்பத்தில் பிரச்சனைகள்மா, தொழிலும் எங்களுக்கு ஒன்றும் சிறப்பாக அமையல, தொழில் செய்கிற இடத்துலையும் பிரச்சனை, மாணவர்களாக இருந்தால் படிப்புக்கும் ரொம்ப கஷ்டப்படுறோம், படிக்கிறதும் எங்களுக்கு வந்து முடியல, படிக்கணும் அது வந்து மறந்து போகுது, படிப்புக்காக நிறைய ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியதாக இருக்குது நாளுக்கு நாள் டே டு டே லைஃப்பில் அனைத்திலையும். சின்ன வயசுலேருந்தே நாங்கள் வந்து எல்லா வகையும் இந்த குழந்தைங்க நிறைய இந்த அப்யூஸ் சொல்கிறோம் இல்லையா, இந்த விருச்சிகத்தில் இருக்கிற பெண்கள் வந்து அதை நிறைய சந்தித்து இருப்பார்கள். நாலு எட்டு பன்னெண்டு தசாபுதிகள்லாம் இன்னும் நடக்குது அப்படின்னும் பொழுது இந்த விருச்சிக ராசி லக்னக்கார பெண்களுக்கு இது வந்து டீஃபால்ட்டாகவே அமைந்து விடுகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் இந்த எட்டாம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருந்தாலுமே அதெல்லாம் அமைஞ்சிருது. சொல்லுவோம் இல்லையா, நம்ம போகிறோம், அது வயது முதிர்ந்தவர்களால் நாங்கள் வந்து இந்த மாதிரி பட்டோன்றோம்ல, அதெல்லாம் இருக்கும். அது அவங்களுக்கு மனசில் வந்து ஒரு ஆறாத காயமாகவே ஒரு சிலருக்குலாம் அமைஞ்சிருது. இந்த காலகட்டம் ரெட் அலர்ட்னு சொல்லியிருக்கிறோம். ஒரு மூணு மாத காலங்கள் உங்களுக்கு பத்து பதினொன்றில் தான் வரும். ஏன்னா செவ்வாய் பதினொன்னுல இருந்து சனி அங்கே பார்க்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துலேருந்து பார்க்கும். அப்போ தொழில் செய்கிற இடங்கள்ல நம்மளுக்கு செவ்வாய் ஒன்று ஆறு கூடியவரே உங்களுக்கு. அப்போ நீங்களா எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்திக்காத வண்ணம் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய ஷேர் பண்ணுற விஷயங்கள், கேஜெட்ஸ் போன்ற விஷயங்களில், உடல் ஆரோக்கியத்தில், எதிர்ப்பாளரிடம், வயதுக்கு மூத்தவங்க கிட்ட ரொம்ப ஒரு ஆசைப்பட்டு எதையும் போய் அவசரமாக பண்ணிடக்கூடாது. ஒரு ஷேர் மார்க்கெட்டில் போடுறேன், ஒரு அதிர்ஷ்டம் சார்ந்த தொழிலை செய்கிறேன், ஏதோ ஒரு சீட்டு போடுறேன் அப்படின்லாம் போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது. ஏன்னா இந்த காலகட்டம் நிறைய ஆசுலேஷன் மைண்டாக இருக்கும், ரொம்ப கஷ்டப்படணும். உங்களுடைய அறிவு, உங்களுடைய திறமை, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய அன்பு, உங்களுடைய தாய்மை உங்கள் குடும்பத்துக்கு நிறைய தேவைப்படுது. ஆனால் அதை வந்து நீங்கள் வந்து ஃப்ளோவாக கொடுக்க முடியுமானா கொடுக்க முடியாது. அதை வந்து கஷ்டப்பட்டு கொடுக்க வேண்டிய சூழலாக இருக்குது. இந்த காலகட்டம் நாளில் வரக்கூடிய ராகு உங்களுடைய தனித்திறமையை வந்து வளர்த்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. நாலாம் இடம் கல்வி, வித்தை, திறமை, தாயுடைய அன்பு, தாயினுடைய ஆசீர்வாதம் இதெல்லாம் சொல்லும். அதை தாண்டி நீ மனசுக்குள்ளே சந்தோஷமாக இருக்கிறியான்றது சொல்லும். வேலை ரொம்ப எதிர்பார்ப்பீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஒரு மாற்றம் கிடைச்சா நல்லா இருக்குமே நினைப்பீங்க. அந்த மாற்றம் கிடைக்கும். அந்த மாற்றம் கிடைச்சாலும் உங்களுக்கு வந்து அங்கே வந்து ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்காது, ஒரு மனசுக்கு ஒரு இதுவாகவே இருக்கும். ஒரு இளைஞர்களாக இருப்பீங்க, படிப்பு கேட்பீங்க, படிப்பு கிடைச்சிரும். ஆனால் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். நான் இந்த கோர்ஸ் கேட்டேன், ஆனால் அது அதை தாண்டி வேறு கோர்ஸ் கிடைக்குது, ஒரு இது இதுகளை வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் வச்சுருக்குறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ ஒரு நீட்டு கே ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, ஒரு ரெண்டு மார்க்கில் ஒரு மார்க்கில் எங்களுக்கு வந்து இதுவாகுதுமா, இந்த காலகட்டம் அதுக்கு ஒரு பைசா கேட்குறாங்க, எங்களையும் ஒரு வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சுருக்காங்கன்ட்டு எல்லாமே அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். எப்போ கிடைக்கும்? அக்டோபர் டு நவம்பர் குரு அதிசாரத்தில் வரும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக கிடைச்சிரும். இந்த நம்மளுக்கு ஒரு ஜூன் ஆறுலேருந்து ஒரு செப்டம்பர் பதிமூணு வரைக்கும் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்ட்ரகிளாக ஒரு ரெண்டு மூணு தடவை ஒரு உழைப்பை போட்டு ஏற்கனவே நமக்கு நெருக்கடின்னு சொல்லியிருக்கிறோம். மாற்றங்கள் திடீர் திடீர்னு நடந்துடும். ஒரு ஊர் மாற்றம், இடமாற்றம், வேலை மாற்றம், பெண்களாக இருந்தாலும் கணவன் ஒரு இடத்துல, நீங்கள் ஒரு இடத்துல, பிள்ளைங்களை விட்டு இருக்கிறது, இந்த மாதிரிலாம் சூழல் ஏற்பட்டுரும். உறவுகள்கிட்ட நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்க இந்த காலகட்டம். நம்மளுக்கு கிடைக்கிறத வந்து இந்த காலகட்டம் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு அதன் வழியில் பயணிக்கும் போது மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு படிப்பு விஷயமாக இருந்தாலும், ஒரு தொழில் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் விட்டு கொடுத்து நீங்கள் போகும்போது அதில் ஒரு அனுபவம், அதில் வந்து பயணிக்கும் போது உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்லாம் இயற்கையாகவே இந்த கேது கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சனி ஐந்தில் இருக்கார். இப்போ நிறைய வந்து நம்மளுக்கு ஒரு சித்தனை தெளிவு இருக்காது. நம்ம எடுக்கக்கூடிய முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்கான்னு வர யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஐந்துலேருந்து ஏழு பார்க்கறதுனால லைஃப் பார்ட்னர்லேருந்து நம்ம தொழிலை யாரையாவது கூட்டு சேர்க்குறோன்னா அந்த பார்ட்னர்லேருந்து சமூகத்தில் நட நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த மதிப்பு மரியாதையிலேருந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா நம்மளுடைய அபிலாஷைகள், ஆசைகள் இதெல்லாம் நிறைவேறதுலேருந்து நம்மளுடைய பெரிய சோஷியல் நெட்ஒர்க்லேருந்து இதுக்கெல்லாம் வந்து நிறைய தடைகள் இருக்கும். இதை தாண்டி வரணும். நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய முயற்சி நம்மளை வந்து மிகப்பெரிய ஒரு அறிவு திறமையை வளர்த்து கொள்றதுலேருந்து நாளுக்கு நாள் நம்ம குடும்பத்தில், நம்ம வெளியில் பார்க்குற இடங்கள்ல, சமுதாயத்தில் நம்ம சந்திக்கக்கூடியவங்கலேருந்து நம்ம வந்து டே டு டே லைஃப்பில் நம்ம வந்து அதிகப்படியான சிரமங்களை கடந்து வரணும். நிறைய விரயங்கள் ஏற்படும், வருமானம் வரும். அந்த விரயங்களை வந்து நம்ம கட்டுப்படுத்திக்கணும். தேவையில்லாத விரயங்களை தவிர்த்துக்கணும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். தேவையில்லாத கமிட்மெண்ட்ஸு, பணம் கொடுக்கல் வாங்கல்ல நம்ம உணர்வுபூர்வமாக அந்த காலகட்டம் டக்குன்னு முடிவெடுத்துடக்கூடாது. ஐம்புலன்களையும் அடக்கி ஆண்டு வரணும் அப்படின்னு சொல்லலாம். அடக்கமாக இருக்கும்போது பிரச்சனை வராது. அமைதியாக இருந்தால் வந்த பிரச்சனை போயிடும். தான தர்மம் பண்ணும்பொழுது நம்மளுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய கஷ்டங்களும் இந்த காலகட்டம் வந்து நம்மளை அப்படியே வந்து அண்டாமல் இருக்குமா. அப்போ விருச்சிக ராசிக்கார பெண்கள் நமக்கு நிறைய ஒவ்வொரு நேரமும் வந்து நம்மளுக்கு டாஸ்க்கு வச்சுருக்குறாங்க. இந்த டாஸ்க்கெல்லாம் நம்ம கடந்து வரணும். எப்படி தொழில் செய்கிற இடங்கள்ல, குழந்தை வளர்ப்பில், குழந்தை பிறப்புக்காக இதெல்லாம் முயற்சி பண்ணுறோன்னா அதில் வந்து ரொம்ப ஸ்ரத்தையாக நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய செயல்பாடு இருக்கணும். குழந்தைகளே இந்த காலகட்டம் தட்டி கொடுத்து போயிடணும். குழந்தைகிட்ட போய் நம்மளுடைய கடுமையை காட்டக்கூடாது. குழந்தைங்கிட்ட நம்ம கொஞ்சம் க கேர்லெஸ்ஸாக இருக்கோம், அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஒரு கவனம் குறைவாக இருக்குன்னா ரொம்ப நிறைய வந்து கவனம் கொடுக்கணும் அவங்களுக்கு. இந்த காலகட்டம் நம்ம ஷேர் பண்ணுற விஷயங்களில், நம்ம குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட, நம்ம சொந்த பந்தம், நெருங்கிய உறவினர்கள்கிட்ட நம்ம வெளிப்படுத்திக்கிற விதத்தில், நம்ம ஷேர் பண்ணுற விஷயத்துலலாம் ரொம்ப சோஷியல் நெட்ஒர்க்கில் அலாட்டாக இருக்கணும்.
ஏன்னா நீங்கள் விருச்சகத்தொட்டு தான் நம்முடைய கர்மாவே கழிக்க போகிறோம். அந்த சனியே இப்போ ஐந்தாம் இடத்துல வந்துட்டார். அப்போ இதன் மூலியமாக நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வந்துடும். அப்போ இந்த காலகட்டம் வந்து நம்ம உணவு பழக்க வழக்கங்கள், உடல் ஆரோக்கியத்தில் இதெல்லாம் கூடுதல் கவனம் வந்து விருச்சகத்துக்கு தேவைப்படுதுங்களா. நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த சூழல்ல இருந்து நான் சேஃபாக காத்துக்கணும் அப்படின்றவங்கெல்லாம் இந்த காலகட்டம் நீங்கள் வழிபட வேண்டியது பிரம்மபுரீஸ்வரர், நம்ம திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் சென்று வழிபடுவது. அப்படி இல்லைன்றவங்க நம்ம புதன் பகவான் அகோரமூர்த்தி இருக்கார் இல்லையா, திருவெண்காடு அகோரமூர்த்தியையும் பிரம்ம வித்யாவையும் வழிபட்டு வரும்பொழுது உங்கள் நாலேஜ் டெவலப் ஆகிடும். உங்களுக்கு புதன் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு பதினொன்றுக்குரியவராகவே வருவார். ஒரு புதன் தசாவே நடக்குது, இல்லை லக்னத்திலே புதன்லாம் சார்ந்திருக்குது, இந்த புதன் புத்தி அந்தரம்லாம் வருதுன்னா பெரும்பாலான பிரச்சனைக்கு நீங்களே காரணம் ஆயிடுவீங்க. ஒரு அசட்டு தைரியம், குருட்டு தைரியம்லாம் வந்துடும். நிறைய டிப்ரெஷன் ஆகிடுவீங்க. மேலும் மேலும் தப்புகளை செய்ய வேண்டியது வரும். தேவையில்லாமல் வந்து ஒரு ரிஜிஸ்டர் மேரேஜ்லாம் பண்ணிடுவாங்க பசங்க, பின்னாடி கஷ்டப்படுவாங்க. விருச்சகம் என்னைக்கு திருமணம் பண்ணும்பொழுதும் பெற்றோருடைய சம்மதத்தோடு பண்ணிடணும். இது ஏழு பன்னெண்டே உங்களுக்கு பிரச்சனை ஆகிடும். அதனால் அவசரப்பட்டு பெண்கள் வந்து திருமண விஷயத்தில் முடிவு எடுப்பதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். திருமண விஷயத்திலேயே கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் கூட கலத்தரத்துக்கிட்ட நிறைய விட்டு கொடுத்து போகணும். என் கணவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றவங்களாம் இந்த காலகட்டம் பொறுமை, நிதானம், பொறுப்புணர்வு, சகிப்புத்தன்மை இதெல்லாம் இருக்கணும். ஏழாம் இடமே சுக்கிரனுடைய வீடாகிடும். அதெல்லாம் ஈஸியாக காதலில் மாட்டிடுவாங்க. இப்போ பெண்கள் இந்த காலகட்டம் ஏற்கனவே அலாட்டு கொடுத்துருக்கலையே, அந்த காலகட்டம் எதிர்த்தரப்பு சோசியல் மீடியாவில் உங்களை நீங்கள் வெளிப்படுத்துறதுலாம் ரொம்ப கவனம் கவனம் கவனம், அனைத்து வகையிலையும் அலாட்டாக இருக்கணும் செப்டம்பர் பதிமூணு வரைக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. நிறைய வேல்மாறல் படித்து முருகனு தான் நம்முடைய வினைகளை தீர்க்கக்கூடியவர். அவருக்கு நெய் தீபம் போட்டு வழிபட்டு கொண்டு வரும்பொழுதும் நேரம் கிடைக்கும் போது நீங்கள் வந்து திருவெண்காடு சென்று வாங்க. திருவெண்காடு சென்று அங்கே வந்து ஒரு விபூதி குங்குமம்லாம் பாதத்தில் வைத்து வந்து எடுத்துக்கொண்டு வரும்போது உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸு குறைஞ்சிரும். இது இருக்கக்கூடிய கேட்டைக்கு அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதனால் அவசரப்பட்டு முடிவு எடுத்துருவாங்க. அதெல்லாம் தவிர்ப்பதற்கு இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அனைவருமே இந்த காலகட்டம், ஏன்னா ஸ்ட்ரெஸ்ஸு நம்மளுக்கு அலையா விருந்தாளியாவே வந்துடும். அதனால் சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு செய்வது நிறைய குழப்பமாக இருக்குமா, இந்த விஷயத்தில் எனக்கு முடிவே எடுக்க தெரிலன்றவங்க அந்த ஜீவ சமாதிக்கெல்லாம் போய் ஒரு பத்து நிமிடம் கண்ணை மூடி நீங்கள் மெடிடேஷன் பண்ணிட்டு வாங்க. அந்த பிரச்சனைக்கான விடிவு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். விருச்சக ராசி லக்னக்கார பெண்கள் இந்த காலகட்டத்தை சிறப்பாக ஹேண்டில் பண்ணி உங்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் அபிராமி அந்தாதியை தொடர்ந்து படித்து கொண்டு வரும்பொழுது, அம்மா அந்த நூறு பாடலுமே படிக்க முடியாது அப்படின்றவங்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து எழுபத்தைந்தாவது பாடலையும் நாற்பதாவது பாடலையும் படிங்க. அதோட நூற்பயன் ஆத்தாலே எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலே மாதளம் பூ நிறத்தாலே புகழங்க காத்தாலே ஐங்கனை பாசாங்குசமும் கரும்பு மங்கை கையில் சேர்த்தாலே முக்கண்ணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கிலேயே தாயே, இந்த பாடலை மட்டுமாவது சொல்லி வீட்டை விட்டு நீங்கள் தினமும் கிளம்பும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பொம் உங்களுக்காக காத்திருக்கு. விருச்சிக ராசி லக்னக்கார பெண்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பன்னெண்டு ராசிக்கும் உரிய சிறப்பான பலன்களை பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு சஜஷன்லாம் வேணும்னா, ஏன்னா பிறந்த ஜாதகங்கள் தான் வந்து முழுமையான பலனை சொல்லுவோம். இது வந்து ஒரு முப்பது சதவீதம் உங்களுக்கு ஒத்து வந்தாலே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் தசாபுதிக்கு ஏற்ற மாதிரி இந்த கிரகங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணம் கொடுக்க போகுதா, இல்லை பொருளாதார வளர்ச்சியை கொடுக்க போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை தான் நம்ம வந்து பார்த்து தெரிந்து கொள்ளணும். அதற்கு கீழ்கண்ட எண்ணுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த காலகட்டம் பெண்களுக்கு ஒரு ரெட் அலர்ட் நேரம் கொடுத்துருக்கேன். செப்டம்பர் பதிமூணு வரை ரொம்ப கவனம். அதே போல் நல்ல ஒரு லைம் லைட்லாம் ஒரு சிலருக்கு அக்டோபர் டு நவம்பர்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. இதை சிறப்பாக பயன்படுத்தி கொள்வதற்கு அமிர்த நேரத்தை தவற விட்டுடாதீங்க. அமிர்த நேரம் வந்து ராகு காலத்தில் வரக்கூடிய இருபத்தி நாலாவது நிமிடம். ஒவ்வொரு பதிவிலும் சொல்லியிருக்கிறேன். பெண்கள் இதை குறிப்பாக கடைபிடிக்கணும். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய நாலு டு நாலரை, வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பதினொன்றரை டு பன்னெண்டு மௌனமாக இருந்து துர்கையை குங்கும அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது, ஆலயங்களுக்கு சென்றீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை உதிரியாக வாங்கி ஒரு மஞ்சள் பாக்கெட்டு ஒரு குங்குமம் பாக்கெட்டோடு கொடுக்கும் பொழுது, நிறைய தான தர்மம் பண்ணும்பொழுது மிகப்பெரிய பூம் உங்கள் வாழ்க்கையில் காத்திருக்குது. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.